உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது. என்ன வேலை தெரியுமா? அவள் யார்? எந்த நாடு?
சொல்ற பாடு.
டேய், அவள் யார்? எந்த நாடு? அவள் பேர் என்ன? போய் கேள்றா.
கேக்குறா.
போய் கேளு. இவன் அடிச்சான்.
ஏய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பாண்டா? அடா அரை பொட்ட உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 சொல்லுவேன்.
நான் ஆற போட்டேன். நானு நான் ஆற போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஆமாண்டா. ஏய், யார பொட்டன்ற?
வெண்டைக்காய் போடுற மாதிரி போடுவேன்.
கட் பண்ணி தள்ளி போட்டுருவோம்.
சும்மா வைக்காத. அந்த வந்தவாசி மார்க்கெட் லோடு ஏத்து.
போகுமா?
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்ட தெரிஞ்சுக்கோ.
அதுல முக்கியமான ஆளு. ஏய் பாப்பா,
ஏய், தப்புன்னு சொல்ல பலாட்டு சொல்லி உனக்கு.
அலராதே அண்ணமி, அழகு சின்னமி.
ஆ ஆஹா, ஐயோ,
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
அப்படியா?
மத்த சிரிக்காத, மூக்கு வாயெல்லாம் இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
அப்படியா?
ஏய், அம்மா உன் பயிர் என்ன?
ஆ ஏங்க ஏ பயிர ஐயாறு 50ங்க
ஐயார
50.
வா.
யாருடா அவன்? யாரு அந்த மனுஷ குரங்கு?
ஓ my God. எங்க ஐயா அவர் ஒரு பொட்ட ரவுடி,
யார்?
டேய்,
வேட்ட ரவுடி.
சுவாமி.
அனுதினமும் இந்த பொற்றாமர குளக்கரையில் உடற்பயிற்சி செய்வது வழக்கம்.
அப்படியா? ஆ
இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஆ,
வேற சொல்லு, வேற சொல்லு.
முடியாது டேய், முடியாது போடா.
டேய், டேய். வணங்க, ஏய். இவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது. போய் வேற கேளு.
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மளை பார்த்து போட அதை கேட்கிறா.
மாவுலா?
அவளை தூக்கி போட்டு நக்கற.
ஏய், நறுக்கணும் நறுக்கணும், போய் கேளு போ.
ஏய், போடான்னு கேட்ப. அடிக்கிற அடியில உங்க அம்மாட்ட சாலை வெட்டில அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும்.
மீதிடா
கொடுங்காலூர்ல போய் தூக்க கட்டு. வேற சொல்ல முடியாது.
முடியாதுடா போடடாடா.
அடி உங்க அம்மா பாமா இல்ல.
ஏய், என்ன?
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
டேய் டேய், ஓட்ட ஓட்ட டேய்.
போடாவா? உம்மால உன் பேர் என்ன?
என் பேரு
வாத்தா. உம்மால உன் பேர் என்ன? உம்மால உன் பேர், உம்மால உன் பேர், வாய மூடு, வாய மூடு. மூத்த கீசிடுவேன். உம்மால உன் பேர், வாய மூடு.
டேய், டேய், டேய்.
தாலி அறுத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி
இதே வேலையா உங்களுக்கு?
இன்னும் 10 நாள் அதான் நடக்கும்.
ஏய், சே. சும்மா பே, பே, பே.
கூடாது
வாங்க. நீ கொட்டு நம்பு. டேய்.